Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கிழங்கு வகைகளில் ரொம்ப முக்கியமானதும் அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு கிழங்கு அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கை சொல்லலாம். இந்த கிழங்கை நம்ம அதிகமாக பார்த்துருப்போம், ஆனால் சாப்பிட்றதுல அதிக ஆர்வத்தை செலுத்த மாட்டோம். நம்ம எந்த உணவெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கிறோமோ அதுலலாம் பெரும்பாலும் ஆரோக்கியமானதாக தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னாலும் சக்கரவள்ளி கிழங்கு தான். எளிதில் கிடைக்கக்கூடிய சுவையாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த சக்கரவள்ளி கிழங்கு பல ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள்ள வச்சிருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, இது இதய பாதுகாப்புல இருந்து இரத்த சுத்திகரிப்பு, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கிறது, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது அப்படின்னு பல நன்மைகளை நமக்கு தருது. சர்க்கரைவள்ளி கிழங்கு பற்றி நம்ம அறியாத ஆரோக்கிய தகவல்கள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? First one, vitamin B6. இதய ஆரோக்கியத்துக்கு தேவைப்படுற முக்கியமான சத்து பொருள்னா விட்டமின் B6 தான். விட்டமின் B6 இருக்குல்ல, இது நம்ம உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய ஹோமோசைட்டின் அப்படிங்கிற நச்சு பொருளை குறைக்குது. இந்த ஹோமோசைட்டின் இருக்குல்ல, இது உடலுக்கு பலவித தீங்குகளை ஏற்படுத்தும். குறிப்பா மாரடைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுன்னு இதை சொல்லலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்குல்ல, அது உடலை விட்டு எளிதா இந்த ஹோமோசைட்டினை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Second one, vitamin C. வைரஸ்டிருந்து நம்மளை பாதுகாக்கிற, அது மட்டும் இல்லாம எலும்பை வலுப்படுத்துறது, செரிமானம், ரத்தத்தை சுத்திகரிக்கிறது அப்படின்னு பல பணிகளை இந்த விட்டமின் சி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம காயங்களை விரைவில் குணப்படுத்துறது, சருமத்தோட நெகிழ்வு தன்மையை தக்க வைக்கிறது அப்படின்னு விட்டமின் சி எல்லாத்துக்குமே அவசியமானதா இருக்கு. புற்றுநோயை உண்டாக்குள்ள அந்த நச்சுக்களை கூட சரி செய்யும். சர்க்கரை வள்ளி கிழங்குல விட்டமின் சி மற்ற விட்டமின்களை காட்டிலும் அதிகமா இருக்கிறதுனால இது பல நோய்களை விரட்டுறதுக்கு உதவியா இருக்கும். தேர்ட் ஒன், எலும்புகளோட ஆரோக்கியம். சர்க்கரை வள்ளி கிழங்குல விட்டமின் டி நிறைய இருக்கு. விட்டமின் டி இருக்குல்ல, இது எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுக்கும் அவசியமான சத்து தான். நமது உடம்புக்கு தேவையான விட்டமின் டி இருக்குல்ல, அது சூரிய ஒளியிலிருந்து எளிதா நமக்கு கிடைச்சிடும். ஆனா சில சமயத்துல சூரிய ஒளியால் அலர்ஜிகள் ஏற்படலாம். அது போன்ற சமயத்துல சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடுறது விட்டமின் டி இழப்பை சரி செய்யறதுக்கும், இதன் மூலமா நமக்கு எலும்பு, பற்கள், நரம்புகள் இதெல்லாம் வலுப்பெறும். ஃபோர்த் ஒன், இரும்புச்சத்து. நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை வழங்குறதுக்கு இரும்புச்சத்து அவசியமானது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம ரத்த உற்பத்தி, மன அழுத்தத்தை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பு மண்டலம் சரிவர செயல்படுறது, உடல் இயக்கங்கள் சரியாக இருக்கிறதுக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே இரும்புச்சத்துங்கிறது அவசியமான ஒண்ணுதான். இந்த இரும்புச்சத்து சர்க்கரை வள்ளி கிழங்குல ஏராளமா இருக்கு.
Fifth one magnesium. சர்க்கரைவள்ளி கிழங்குல மெக்னீசியம் இருக்கு. இது மன உளைச்சலை சரி பண்றதுக்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்குது. 4ல் ஒருவருக்கு மெக்னீசிய குறைபாடு இருக்குது. இதனால இரத்த சுழற்சியில மாற்றம், இதய அடைப்பு, வலுவில்லாத எலும்புகள் இது மாதிரியான பல பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். இது சரி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுக்கு சிறந்த தேர்வா இருக்கும். சிக்ஸ்த் ஒன் பொட்டாசியம். நம்மளோட சிறுநீரகம் சரியாக செயல்படுறதுக்கு அவசியமான ஒண்ணுன்னா பொட்டாசியம் சத்து தான். இது இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கும் நரம்பு மண்டலம் சரியா செயல்படுறதுக்கும் ரொம்ப அவசியமான சத்து. சர்க்கரைவள்ளி கிழங்குல அதிகம் இருக்கக்கூடிய இந்த பொட்டாசியம் சத்து தசை பிடிப்புகளை சரி செய்யறதுக்கும் வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் இது மாதிரியான பல பிரச்சனைகளை சரி செய்ய உதவியா இருக்கும். செவன்த் ஒன் சர்க்கரையை குறைக்குது. இதோட பேர்ல தான் சர்க்கரை இருக்குதே தவிர இது எந்த விதத்திலும் சர்க்கரை நோய்க்கு இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இயற்கையாவே சர்க்கரை வள்ளி கிழங்குல சர்க்கரை இருக்குல்ல, அது மெதுவாக தான் ரத்தத்துல கரையும். இதை கரைக்கிறது ரொம்ப எளிது. அது மட்டும் இல்லாம சோர்வு, எடை அதிகரிக்கிறது, இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா அமையும். எய்த் ஒன் புற்றுநோய். இதோட நிறமே நமக்கு உணர்த்தும் இதுல கரோட்டின் இருக்கு அப்படிங்கிறத. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் இருக்குல்ல, இது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அவசியமானது. பீட்டா கரோட்டின் இருக்குல்ல, இது விழித்திரையை பாதுகாக்கிறதோட உங்களை குணப்படுத்துற தன்மையையும் அதிகரிக்கும். புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுறதோட வயதான தோற்றத்தை குறைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு நீங்க அடிக்கடி சாப்பிடலாம். இவ்வளவு ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள்ள வச்சிருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்க எப்படி சமைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சு அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு பாயாசம் கூட செஞ்சு சாப்பிடலாம். இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டாலும் அதோடைய ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு அப்படியே கிடைக்கும். இந்த வீடியோல சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you. Bye.